ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தை மாதத்தில் மெகா அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க தக்காளி பறிச்சுக்கலாம். தக்காளி பழமும் இப்போ நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உண்மையிலே ஒரு மெகா அறுவடை தாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதில் நிறைய நான் வந்து கொஸ்டினும் கேட்க போகிறேன், உங்களுடைய கமெண்ட்டுக்கும் நான் பதில் சொல்கிறேங்க. அதனால் வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எதுக்கு அப்படி நான் சொல்கிறேன் வீடியோ ஆரம்பத்திலே அப்படின்னா, எனக்கு வந்த அப்டேட் பார்த்திங்கன்னா பூரா வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கூட யாரும் தொடர்ந்து பார்க்கறதில்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அப்டேட் வருதுங்க. அதனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் கேதர் பண்ணி நான் உங்களுக்கு போய் அது சேரணும், நீங்கள் அதில் வந்து மாடி தோட்டத்தில் பலன் அடையணும்னு சொல்லிட்டு தாங்க நான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் அத்தனையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணுறது இல்லாத அந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு என்னென்ன என்னால் சொல்ல முடியுமோ அத்தனை விஷயமும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 செகண்டுக்கு 4 நிமிஷம் கூட பார்க்கறது இல்லைங்க, அதுக்குள்ளே வெளியே போயிடுறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் அளவுக்கு கூட எனக்கு வியூஸ் இப்போ போகிறது கிடையாதுங்க. அதனாலே நான் நேற்று வீடியோவே போடலைங்க. ஏன்னா எனக்கு இப்போ வந்து எப்படின்னா ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம எஃபெக்ட் பண்ணி எடுத்து அதுக்கு நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஆனால் அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போகலன்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுதுங்க. எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ நாம் ஒரு கிவ்அவே கொடுத்துருக்குறோம், நம்ம அதுக்கு சீக்கிரம் ரீச் ஆனோம்னா நம்ம சீக்கிரம் அவங்கவுங்களுக்கு விதை கொடுத்துர்லாமே. அவங்க அதுக்குள்ளே இந்த ஆடிப்பட்டத்துக்கு இல்லை ஜூன் மாதம் போடலாம், ஜூலை மாதம் போடலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஜூன் மாதத்துலேருந்தே நம்மளுக்கு வந்து நல்லா வருங்க இந்த மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்ம ஜூன் ஜூலை அதெல்லாம் நம்ம வந்து விதை போட்டு நட்டு நம்ம வந்து கொண்டு வர முடியுங்க. நம்ம ஆடிப்பட்டம்னும் போது நம்ம அறுவடையே எடுத்துடலாங்க. அதனால தாங்க நான் சொல்கிறேன், நம்ம சீக்கிரம் 10,000 சப்ஸ்கிரைப் தொட்டுட்டோம்னா உங்களுக்கு அந்த விதை உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக சேர்ந்துடும், கிஃப்ட்டும் வந்து சேர்ந்துடும், எனக்கும் ஒரு சந்தோஷம். அதனால தாங்க இவ்வளோ தொலைவு இந்த வீடியோவில் நான் பேச வேண்டியதாக இருக்குது. நீங்கள் இதை கொஞ்சம் மனசு வச்சு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை நான் இந்த வீடியோ போகிறதுக்கு இந்த நீங்கள் இந்தந்த மாதிரிலாம் ஐடியா கொடுக்கலாம், இல்லை எந்த மாதிரி நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு இன்னும் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. நான் அதை வந்து ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க.
சரி வாங்க காய் அறுவடையை பார்க்கலாம். போன வீடியோவில் அம்பிகா சிஸ்டர் வந்து சிஸ்டர் மாதிரின்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நான் அதனால தான் சிஸ்டர் நான் வந்து என்னுடைய ஃபேமிலி நீங்கள் அப்படின்றத நான் முதல்ல உங்களுக்கு வந்து நான் சொன்னதுக்கு காரணமும் இதுதாங்க. நான் ஒன்று எப்படி நான் சொல்கிறேன்னா, நான் மனசார தாங்க என்னுடைய ஃபேமிலி நீங்கள் சப்ஸ்கிரைபருங்களாம் என்னுடைய ஃபேமிலின்னு என்னுடைய மனசார தாங்க நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து நான் எப்போயும் உங்களை வந்து நான் சிஸ்டராக ஏற்றுக்கிறதுனால தான் ஃபேமிலின்னு நான் சொல்லியிருக்கிறேங்க. அதனால் நீங்களும் வந்து சந்தோஷமாக இருங்க. அதுக்கப்புறம் சுஜா சிஸ்டர் வந்து கிச்சன் வீடியோ கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா கிச்சன் வந்து யாருமே கமெண்ட்டில் கேட்கலைங்க, நீங்கள் மட்டும்தான் கேட்டிருக்கீங்க. நீங்கள் ஆர்வத்தோடு கேட்ட விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை நீங்கள் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது வீடியோ. நிறைய அதில் டிப்ஸு சொல்லியிருப்பேங்க. நிறைய ஹெல்த்தான டிஷ்ஷு வச்சு தான் நான் சமைச்சிருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அதே மாதிரி வந்து ஹெல்த்தாக சமைச்சி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டு கொடுங்க. அவரைக்காய் வந்து நிறைய நேரம் இன்றைக்கி பறிக்கிறேன். ஏன்னா அவரைக்காய் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு காய் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நிறைய அவரைக்காய் இருக்குதுங்க இன்றைக்கி. அதனால தான் சரி உங்கள்கிட்ட வந்து நான் பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பேசி முடிச்சிடலாம் அப்படின்றதுக்கு வேண்டி நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் நிறைய பேச வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா காயை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோ நான் கொடுத்துட்டுங்க. எப்படி அதை பறிக்கணும், எப்படி நம்ம கேர் பண்ணணும், எல்லா விஷயமும் உங்களுக்கு நிறைய வீடியோ நான் கொடுத்துட்டுருக்குறேங்க. அதனால் இப்போக்கி வந்து கமெண்ட்டுக்கு பதில் சொல்கிறதும் என்னுடைய சந்தேகத்தை உங்கள்கிட்ட கேட்குறதும் தாங்க இந்த வீடியோவில் இப்போ நான் ஃபுல்லாக பேசியிருக்கிறேன்னு. ஏன்னா இப்போ அதுவுமே இப்போ கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குறதுமே இப்போ ரொம்ப முக்கியமாக படுதுங்க எனக்கு. அதனால தான் கமெண்ட்டுக்கு இப்போ ரிப்ளை அதிகமாக கொடுக்குறேங்க. வாங்க பொடலங்காவை பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பொடலங்காய் இருக்குதுங்க. எப்படியும் 3 கிலோவுக்கு மேலே வருதுங்க பொடலங்காய். அதனால் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நல்ல அறுவடை தாங்க. பொடலங்காயில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணும்போது கரெக்டாக அந்த நுனியை விட்டுட்டு கட் பண்ணுங்க. அதை வந்து கொஞ்சம் காயே கொஞ்சம் கட் பண்ணாலும் பரவாயில்லைங்க, ரொம்ப காம்போடு கட் பண்ண வேண்டாங்க, அது கொடி அடிபட்டு போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் காயாகவே போனாலும் பரவாயில்லன்னு காயிலே கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து கொடி அடிபடாத இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸுங்க. அப்புறம் சந்தியான்றவங்களும் நிறைய ஷார்ட்ஸுக்கெலாம் கூட நிறைய கமெண்ட் கொடுக்குறீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு எல்லா வீடியோவும் அவங்க வாட்ச் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நன்றிங்க. வாங்க பொடலங்காய் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காய். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி கடிக்கிறது, ஒவ்வொரு காய் வந்து பூச்சி கொஞ்சம் சேதாரப்படுத்துது தாங்க. அது என்ன பூச்சின்னா பார்த்திங்கன்னா பறக்கிற பூச்சிங்க. பறக்கிற பூச்சி நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம பறக்கிற பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் நம்மளால் பண்ண முடியாதுன்றது தாங்க உண்மை. ஏன்னா அது இப்போ நைட்டில் வந்து பறந்து வந்து வந்து கடிச்சிட்டு போயிடுதுங்க. நம்ம நைட்டில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால் அந்த பறக்கிற பூச்சியெல்லாம் ஒன்றும் கட்டுப்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. பகல்லைனா நாம் வந்து இப்போ எறும்பு பவுட்ரு அந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் பகலில் கொஞ்சம் கட்டுப்படுங்க. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா அது பவர் போயிடுறதுனால நைட்டில் வந்து அது சாப்பிட்டு போயிடுதுங்க. அதனால கொஞ்சம் அந்த பறக்கிற பூச்சியை மட்டும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியறது இல்லைங்க. அதுதாங்க இந்த பூசணிக்காவும் சரி, பொடலங்காவும் சரி, பீக்கங்காவும் சரி, இந்த காயெல்லாம் சேதப்படுத்துறது அந்த பறக்கிற பூச்சி தாங்க. இப்போ பூசணிக்காவும் பார்த்திங்கன்னா ஒரு 2 காய் அறுவடை பண்ணேங்க. 2 காயிலையும் பார்த்திங்கன்னா ஓட்டை போட்டுருச்சுங்க. அந்த அளவுக்கு அந்த இத்தனைக்கும் நான் கவர் போட்டு வச்சுமே அது வந்து கடிச்சிட்டு போயிடுச்சுங்க. எப்படினாலுமே அந்த பறக்கிற பூச்சி அந்த காயை சேதப்படுத்தாது இருக்கிறது இல்லைங்க. அது ஒரு பெரிய இந்த மாடி தோட்டத்தில் ஒரு சவாலாக தாங்க இருக்குது. பாருங்கள், இதில் மறைஞ்சுன்னு இருக்குது பாருங்கள் பாவக்காய் கொடி. பார்த்திங்கன்னா பழைய கொடி கொஞ்சம் காயுதுங்க, புது கொடி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 2 கொடியுமே கலந்துருக்குதுங்க. இன்னும் இதெல்லாம் வந்து நான் வந்து க்ளீர் பண்ணணுங்க. அது என்ன ஆகுதுன்னா ஒன்றோட ஒன்று இருக்கிறதுனால பழைய கொடி நம்ம எடுத்தோம்னா புது கொடி அடி வாங்குதுங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கம்முன்னு விட்டுட்டேங்க. இதெல்லாம் அதோட முடியட்டும், மொத்தமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டுக்கிறேங்க. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் முறுக்கி நிற்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அடிப்படுதுங்க. கொடி அடிப்பட்டால் நல்லா இருக்கிற கொடியுமே ஃப்ரெஷ் கொடியுமே வாடிடுதுங்க. அதனால நான் என்ன பண்ணேன், கம்முன்னு விட்டுட்டேங்க. காய் கொடுக்குற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம், காய் அறுவடை ஆன பின்னாடி நம்ம வந்து மொத்தமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டுக்கிறேங்க. இந்த கொத்தவரங்காய் செடிக்கு பார்த்திங்கன்னா குச்சி வச்சு கட்டியிருக்கிறேங்க. அந்த குச்சியும் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் காஞ்ச குச்சி தாங்க. அந்த குச்சியை கூட நான் வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. அதுவே நம்ம வந்து நல்லா வலுவாக இருக்குதுங்க. அந்த ஸ்டெம்பை வந்து நம்ம அப்படியே கொத்தவரங்காய்க்கு நம்ம குத்தி வச்சு நம்ம கட்டி வச்சிடலாங்க. அதனால் அந்த செடிக்கும் நம்ம தொலைவாக தூக்கி போட வேண்டாங்க. வாங்க கொஞ்சம் பாலக்கீரை பறிச்சுக்கலாம். பாலக்கீரை பொறுத்த வரைக்கும் விதை போட்டால் நல்லா முளைச்சி வந்துடுதுங்க. என்ன ஒன்று, ஒரு 5-6 குத்து மட்டும் நம்ம வச்சுக்கணுங்க. மற்றதெல்லாம் பிடுங்கிடணுங்க. அப்படி வச்சுக்கணும்னா அது மட்டும் நல்லா தழைஞ்சி தழைஞ்சி நல்லா தழை செருக்க வருதுங்க கீரை. அந்த மாதிரி வார வாரம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. நெருக்க விட்டுட்டோம்னா எல்லா கீரையும் ஒரே முட்டை வளர்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய ருஜுவு எடுத்துக்குது, நிறைய டைம் எடுத்துக்குதுங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் அறுவடை எடுக்கலாங்க. இது எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, நம்ம மாடி தோட்டம் வச்சுங்கிறதே சீக்கிரம் அறுவடை பண்ண தான். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கும் சீக்கிரம் சீக்கிரம் அறுவடைக்கு வந்துடும் அப்படின்றதுக்கு வேண்டி சொல்கிறேங்க இந்த விஷயத்த.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் கொடுங்க. நான் பேசுனது எப்படி இருக்குன்னு கமெண்ட் கொடுங்க. நான் சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செடியை எடுத்துட்டு இப்போ கட் பண்ணி ஒரு குச்சி வச்சதுங்க. அதில் பார்த்திங்கன்னா குச்சி வர வரைக்கும் பேக் வந்து சும்மா இருக்குதேன்னு சொல்லிட்டு அதுலேயும் நான் வந்து பாலக்கீரை தூவி விட்டுட்டேங்க. அதுதாங்க இப்போ பறிக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த குச்சி பத்துற வரைக்கும் அந்த பேக் சும்மா தாங்க இருந்தது. அதனால் என்ன பண்ணேன், அதில் ஒரு 4 விதை தூவி விட்டேங்க. அதுதான் இப்போ வந்து பாலக்கீரை பறிக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பேக்குமே எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதும் இருக்குதுங்க. வேஸ்ட்டாக எந்த பேக்கும் வந்து சும்மா வச்சுருக்கக்கூடாதுங்க. கொடி சரியில்லையா நம்ம டக்குன்னு அதுக்கு ஏதாவது ஒரு கீரையாவது போட்டு எடுத்துக்கலாங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள் கீரையை பாருங்கள், பாலக்கீரையை, பொடலங்காய் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி 3 கிலோ குறையாதுங்க, அவ்வளோ பொடலங்காய் இருக்குது. பாவக்காய் பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே வருங்க. கொத்தவரங்காய் 1/4 கிலோ வருங்க. அவரைக்காய் பார்த்திங்களா நான் சொன்ன மாதிரி 1 கிலோ வருங்க. தக்காளியும் அப்படி தாங்க, 1 கிலோவுக்கு வருங்க. பார்த்து நல்லா சப்போர்ட் கொடுங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்ன டிப்ஸு சொல்கிறீங்களோ எனக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சீக்கிரம் 10,000 சப்ஸ்கிரைபர் வரணுங்க, அதுதான் என்னுடைய ஆசை. பாய்.